Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருகிற தீர்க்கதரிசன வார்த்தையை நான் தர விரும்புகிறேன். நியூசிலாந்து தேசத்திலிருந்து உங்களை காணவும் பார்க்கவும் கர்த்தர் வார்த்தை பேசும் தேவன் கொடுத்த கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற ஒரு தீர்க்கதரிசன வார்த்தை நான் தர விரும்புகிறேன். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி விசாரிக்க கூட இந்த உலகத்தில் எனக்கு யாருமே இல்லை சொல்லுகிற தங்கச்சி அண்ணா, உங்களை கர்த்தர் விசாரிக்கிறபடினாலே உங்கள் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள். Let us turn the book of Exodus chapter 9 verse 31. யாத்திராகமம் 9:31. வார்கோதுமை கதிர் பயிரும் சணல் தாழ் பயிருமாயிருந்து அதனால் சணலும் வார்கோதுமையும் அழிக்கப்பட்டு போயிற்று. எந்த இடத்தில் அழிக்கப்பட்டு போயிற்று? எகிப்திலே அழிக்கப்பட்டு போய்விட்டது. காரணம் என்ன? கர்த்தர் அனுப்புகிற வாதை எகிப்தை தாக்கியது. இஸ்ரவேலர்கள் காக்கப்பட்டார்கள். 430 வருஷம் இஸ்ரவேலர்கள் எகிப்திலே அடிமையாய் கிடந்தார்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன அடிமையாக இருக்கீங்க? எந்த இடத்துல அடிமைப்பட்டு கிடக்கிறீங்க? எவ்வளோ நாட்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறீங்க? யார் உன்னை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறா? கடன்காரன்கிட்ட அடிமைப்பட்டிருக்கீங்களா? சொந்தக்காரன்ட்ட அடிமைப்பட்டிருக்கீங்களா? வேலையில் அடிமைப்பட்டிருக்கீங்களா? இல்லை எந்த கோர்ட்டு கேஸ் அடிமை என்று சுற்றிட்டு இருக்கீங்களா? இல்லை இந்த மனுஷனை கண்டு பயந்து மனுஷியை கண்டு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிற நிலைமைக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறீங்களா? அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுவிக்கிற நேரம் ஒன்று உண்டு. 430வது வருஷத்தில் கர்த்தர் இஸ்ரவேலை விடுவிக்கும்படிக்கு தீர்மானித்தாரே எகிப்திலிருந்து, அதுபோல் உங்களுக்கும் ஒரு தீர்மானம் உண்டு. கர்த்தர் விடுவிக்கும்படிக்கு கிருபை செய்வார். வானம் திறக்கப்பட்டதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை காண்கிறேன். சீக்கிரட்டு குடி, பாவ போதை பழக்க வழக்கத்திலிருந்து இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். பாருங்கள், எகிப்து தாக்கப்பட்டார்கள் வாதையினாலே, இஸ்ரவேலர்களோ காக்கப்பட்டார்கள். வேதம் சொல்கிறது, இஸ்ரவேல் வாழ்ந்த கோசேன் நாட்டிலே இஸ்ரவேலர்கள் காக்கப்பட்டார்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களை காக்கும்படிக்கு தம்முடைய தூதனை வைத்திருக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு வெளிச்சத்தை கொடுக்க விரும்புகிறார். இருள் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் காக்க விரும்புகிறார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். வெக்கப்பட்ட இடமெல்லாம் தலை உயர்த்துகிறார். எந்த இடத்துல வெக்கப்பட்டீங்க தங்கச்சி? எந்த இடத்துல அவமானப்பட்டீங்க? எந்த இடத்துல தலை குனிந்தீங்க? இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை நான் பார்க்கிறேன். பரலோகம் திறந்திருக்கிறதை காண்கிறேன். என் ஆண்டவருடைய கரம் உங்களுக்காய் நீட்டப்படுகிறது. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தொடுவாராக, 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 தொடுவாராக. Thank you Lord. தடைகளை உடைத்தெறிகிறார். Thank you Lord. வெகு நாட்களாய் காத்திருக்கிற ஆசீர்வாதத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளும்படிக்கு கிருபை தர விரும்புகிறார். விடுதலையின் நேரம், விடுதலையின் நேரம். மந்திரத்தினால, சூனியத்தினால, செய்வினால கட்டப்பட்டிருக்கிறாய மகளே, எந்த சத்துரு உன்னை கட்டி வைத்திருக்கிறான்? எந்த இடத்துல கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறாய்? என் கர்த்தர் விடுதலை கொடுக்கிறார். பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். ஒரு விடுதலையின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Take this prophetic word, receive it in Jesus name. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இயேசு நாமத்தில் உங்கள் கண் அற்புதத்தை காண்பதாக, காண்பதாக. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நபரை நான் பார்க்கிறேன். Thank you Lord. நன்றி செலுத்துகிறேன். உங்கள் மேலே கர்த்தருடைய கரம் தொடுகிறதை நான் பார்க்கிறேன். நன்றி செலுத்துகிறேன். சகோதரனே, தேவ கரம் உங்களுக்கு நேராய் நீட்டப்படுகிறதை நான் பார்க்கிறேன். நன்றி ஆவியாண்டவரே. Thank you Lord, thank you Lord. சகோதரனே, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கோர்ட் கேஸில் போயிட்டுருக்கீங்க. நீங்கள் நல்லது செஞ்சு உங்களுக்கு ஒரு தீமை, நீங்கள் நன்மை செஞ்சு ஒரு தீமை அனுபவிக்கிறீங்க. யாருக்கும் நீங்கள் பணம் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் மாட்டிட்டு அவஸ்தைப்படுறீங்க. உங்களால் விடுதலை காண முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்க. யாருக்கோ உதவி செய்ய போய் நான் மாட்டிகிட்டு இருக்கிறேனே, நான் கையெழுத்து போட்டுட்டு நான் கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறேனே, எனக்கு சம்மந்தமே இல்லையேன்னு புலம்பிட்டு இருக்கீங்க. என் கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். நன்றி செலுத்துகிறேன். நன்றி ஆண்டவரே. மறைவிடத்தில் இந்த ப்ரைவேட் பார்ட்ஸில் இச்சிங் சென்சேஷனோட பார்த்துட்டு இருக்கிற சிலரை பார்க்கிறேன். இது ஒரு சத்துரு போராட்டம். வானம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் அக்கினி இறங்கி தொடுகிறதை பார்க்கிறேன். கட்டுகளை உடைத்தெறிகிறார், உடைத்தெறிகிறார், உடைத்தெறிகிறார். பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலையை. Thank you Lord. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை தூதன் கொண்டு வந்து கொடுக்கிற பரிசை பார்க்கிறேன். உங்கள் கண்கள் அதிசயங்களை காண்பதாக. Take this prophetic word. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.